ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கு நைட்டு 12 மணியோட பேட்ச் வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து யாரும் வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நம்ம 120 டேஸ்க்கான பேட்ச் பிளான் வந்து நம்ம வந்து இன்னியோட பேட்சோட ADMISSIONS க்ளோஸ் ஆகுது. ஸோ நம்ம ஆல்ரெடி போன வாரமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். சரியா? ஸோ போன வாரமே நம்ம 16ஆம் தேதியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு 17லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதுதான் வந்து பிளானாக இருந்துச்சு. ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்னால வந்து பேமெண்ட் வந்து பண்ண முடியல, பேமெண்ட் இஷ்யூவாக இருந்துச்சு. அது போக நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பேமெண்ட் இஷ்யூஸ்னால நம்ம இந்த ஒரு 4-5 நாள் வந்து அவங்களுக்கு டைம் கொடுத்தோம். ஸோ என்ன சொன்னோம்னா, அப்பயுமே நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிவிட்டு என்னென்ன கிளாஸஸ் போடுறோமோ அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த 1 வீக்குள்ளே எப்போ பேமெண்ட் இஷ்யூ வந்து சால்வ் ஆகுதோ அதுக்குள்ளே நீங்கள் பே பண்ணிக்கோங்க ஓகே அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? ஸோ நேற்று நைட்டு வரைக்கும் நம்ம வந்து டைம் கொடுத்துருந்தோம், பே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம டைம் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி நைட்டு வரைக்கும் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. சரியா? ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரைடே 21 பிப்ரவரி 21. சரியா? 21 பிப்ரவரி 2025. இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம பேட்சில் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆல்ரெடி லிங்க் அனுப்பிச்சு ஜாயின் பண்ண சொல்லிவிட்டு, ஸோ இந்த 4 நாளைக்குள்ளே பேமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எப்போ வந்து பேமெண்ட் வந்து இஷ்யூ இல்லாமல் இருக்கோ அப்படின்னு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டோம். ஸோ நிறையா பேர் வந்து ஜாயினும் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்குள்ளே நீங்கள் எல்லாருமே வந்து பேமெண்ட் வந்து பண்ணி முடிச்சிடணும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேமெண்ட் முடிச்சிட்டாங்க. எல்லோரும் வந்து ஃபுல்லாக பண்ணிட்டீங்களான்னு தெரில. ஸோ அதுக்காக ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் ஸோ இந்த வீடியோ கொடுக்குறேன். ஸோ இது போக புதுசாக எந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அதனால தான் நம்ம ஒரு வாரமாக இந்த ஒரு வாரமே கிளாஸஸ் வந்து ஒரு சில கிளாஸஸ் வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டோம். சரியா? ஸோ அதனால தான் வந்து நம்ம புதுசாக ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டார்ட் அப் உள்ளே வராங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஜிஎஸ் அதெல்லாம் வந்து கவர் பண்ணி கொண்டு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது போக இந்த ஒரு வாரத்தில் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து நிறையா விஷயங்கள் வந்து கேட்டோம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னென்ன தேவை, அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க, எதில் ஒன்லைனர் கேட்குறாங்க, எதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்குறாங்க, எது எது எப்படி எப்படி கிளாரிஃபிகேஷன் வீடியோ எதுக்கு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நாங்கள் நோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சரியா? உங்கள் சைட்லேருந்து. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணி தான் வர மண்டேல இருந்து, சரியா, வர 24லேருந்து நம்ம ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரியா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது அப்படி இருக்கட்டும். ஓகேவா? ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது இந்த வீக்கான ஒரு பேஸாக வந்து இருக்கட்டும். ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம நெக்ஸ்ட் வீக்குக்கு சோசியல் இதெல்லாம் வந்து மூவ் பண்ணிட்டோம். ஸோ புதுசாக ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, ஸோ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு மேலே யாரும் பேமெண்ட் பண்ண வேணாம். நாங்கள் வந்து பேமெண்ட் பேட்ச் வந்து எடுத்துக்க மாட்டோம். ஓகேவா? ஸோ ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து டைம் வந்து முடிஞ்சிருச்சு. மண்டேலேருந்து கிளாஸஸ் வந்து நாங்கள் ப்ராப்பராக வந்து ரன் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார் என்ன சார் நீங்கள் தள்ளிக்கிட்டே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம அவங்கள்ட்டையுமே வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி புது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையா பேர் ஜாயின் பண்ணுறாங்க, பேமெண்ட் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சில முடிவுகள் வந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல.
அது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம். சரியா? ஸோ நம்ம படித்தாலும் இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் படிக்கணும்னு நினச்சி ஸோ அவங்க வந்து நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் பரவாயில்ல சார், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு எங்களுக்காக தான் நீங்கள் வந்து செய்வீங்க, ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது உண்மையிலேயே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்கனால தான் உங்களுக்கு நாங்கள் இந்த அளவுக்கு வந்து டைம் கொடுக்க முடிஞ்சுச்சு. சரியா? ஸோ அதனால் இதுக்கு மேலே நம்மளால் வந்து டைமிங் வந்து கொடுக்க முடியாது. ஸோ இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ வர மண்டேலேருந்து ஒரு செம பிளான் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் பார்க்கல. தமிழில் இயல் 1, 2 பார்த்துருக்கோம். சரியா? இயல் 3 வந்து இன்றைக்கி வர வேண்டியது இன்றைக்கி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸில் வந்து டைம் அண்ட் ஒர்க்குன்னு ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். ஓகேவா? திருக்குறளில் 2 அதிகாரங்கள், இன்றைக்கி நேற்று ஒரு அதிகாரம் நம்ம போட்டிருந்தோம். நேற்று ஆல்ரெடி ஒரு அதிகாரம் முடிச்சிட்டோம். ஒழுக்கமுடைமைங்கிற அதிகாரம் முடிச்சாச்சு. உரையுடைமையில் ஃபஸ்ட்டு 5 வந்து போட்டாச்சு. ஸோ அடுத்த 5 வந்து இப்போ வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வேறு வந்து நம்ம வேறு எதுவும் வந்து பார்க்கல. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் பார்த்துருக்கோம். இலக்கணமும் ஸ்பெஷல் டாப்பிக்கும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து இன்றைக்கி நாளைக்கு உங்களுக்கு வந்து கொடுத்துரும். ஓகேவா? ஸோ இது மட்டும் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து நீங்கள் கவர் பண்ணுறது ஈஸி தான். இது வந்து ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. ஸோ நீங்கள் இப்போ இதை ஜாயின் பண்ணிங்கனாலும் இதை அடுத்த வாரத்தில் நீங்கள் கவர் பண்ணி கொண்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ ஆனால் இதுக்கப்புறம் தாண்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாருமே வந்து இதை கவனிச்சுக்கோங்க. பேட்சில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கவனிச்சுக்கோங்க. ஸோ மண்டேல இருந்து நம்ம கிளாஸஸ் வந்து ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்களே நினச்சாலும் உங்களால் வந்து உங்களுக்கு டைம் இருக்காது, ஸ்டாப் பண்ணவும் முடியாது. ஸோ எல்லாத்துக்கும் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஸோ இவ்வளோ நாள் இந்த ஒரு வாரம் உங்களுக்கு டைம் எதுக்கு நாங்கள் கொடுத்தோம்னா, இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் இந்த மாதிரி படித்து நீங்கள் வீடியோஸ் பார்க்க, நீங்கள் புதுசாக வந்து படிக்க வைக்க உங்களுடைய டைம்லாம் எப்படி உங்களுக்கு கிடைக்கிது, உங்களால் எவ்வளோ டைம் வந்து எடுக்க முடியும், உங்களுக்கு உங்களுடைய டைம் வந்து உங்களால் எப்படி மேனேஜ் பண்ண முடியும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபஸ்ட்டு வீக் வந்து நம்ம கொஞ்சம் கிளாஸஸ்லாம் வந்து தள்ளி வச்சோம். ஓகேவா? ஸோ ஏன்னா எடுத்தோடனே வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம கொடுத்தோம்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான நேர சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்தையுமே அவங்க வந்து பழகணும். அவங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க நம்மளுடைய வீடியோஸையும் சரி இல்லை கிளாஸஸையும் சரி கவனிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணணும். ஸோ அது உடனே ஒரே நாளில் வந்து பண்ணிட முடியாது. ஒரு சில நாட்கள் நம்ம ஒரு 2-3 நாட்கள் அந்த பாதையில் நம்ம போகும்போது தான் ஸோ என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வருது, ஸோ இதுக்கு என்னென்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு 1 வீக் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்தோம். சரியா? குரூப் 4 படிக்கிறது அப்படிங்கிறது சும்மா வந்து நம்ம வந்து லெசன் போடுறோம், நீங்கள் படிக்கிறீங்க, அது மட்டும் கிடையாது இங்கே. ஓகேவா? ஸோ நிறையா பேர் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, சார் ஏன் நீங்கள் வந்து லேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா கேட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மை. குரூப் 4 அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஏதோ நாங்கள் வந்து லெசன் சொல்லிட்டோம், சிலபஸ் சொல்லிட்டோம், அதை படிக்கிறீங்க அப்படி அந்த மாதிரி கிடையாது. இதில் நீங்கள் பிளானிங் பண்ணணும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரியா? ஸோ இதை நீங்கள் வந்து கரெக்டான ஒரு ஃப்ளோவில் நீங்கள் கொண்டு போனால் மட்டும்தான் உங்களால் வெற்றி அடைய முடியும். சரியா?
படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், ரிவைஸ் பண்ணணும். படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், ரிவைஸ் பண்ணணும். இது உங்களுக்கு டெஸ்ட்லேயோ இல்லை எதுலையோ உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் அதை நாங்கள் கிளாரிஃபை பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸில் நீங்கள் கரெக்டாக போனால் மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். சரியா? ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பேட்ஜுன்னு சொல்லி நம்ம பண்ணுறோம். இல்லைன்னா எல்லாருமே வந்து யூடியூப்லேயே வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஓகேவா? யூடியூப்லேயே வந்து நம்ம எல்லா வீடியோஸும் போடுவோம். ஸோ யூடியூப்லேயே வந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம எதுக்கு பேட்ஜுன்னு தனியாக போட்டு உங்களை உள்ளே கொண்டு வரோம் அப்படின்னா, ஸோ இந்த 100 ரூபா அமௌண்ட் வாங்கி நம்ம வந்து நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன். சரியா? ஸோ 100 ரூபா அப்படிங்கிறது நீங்கள் மற்ற இடத்துல விசாரிக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா? ஸோ அப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு அமௌண்ட் வாங்கி ஏன் இதை பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு இடத்துக்குள்ளே ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே உங்களை கொண்டு வர்றதுக்கு தான். ஓகேவா? ஸோ அப்படி உங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் உங்களை ஒரு ப்ராப்பரான ஒரு லைனில் வந்து கொண்டு போக வைக்க முடியும். சரியா? ஸோ இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்குற மாதிரி ஓகே, நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, எனக்கு புரியுது. ஸோ இதே ஆர்வமும் இதே இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு அடுத்த ஒரு 19 வாரங்களுக்கும் தொடர்ந்து இருக்கணும். சரியா? ஸோ அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். ஸோ எந்த விதத்துலையும் நீங்கள் உங்களுடைய ஹோப்பை, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை, உங்களுடைய டைமை வந்து விட்டுறவே கூடாது. சரியா? ஸோ தொடர்ந்து பிடிச்சிக்கோங்க. மண்டேலேருந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே செப்பரேட்டடாக பர்ஃபெக்டாக நடக்கும். தமிழ்னா தமிழுக்கு வந்து இப்படி இப்படி கிளாஸஸ் எடுப்போம், அடுத்து டெஸ்ட்டு கொடுப்போம், அடுத்து ஒன்லைனர் கொடுப்போம், அதுக்கான கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாத்துக்குமே தனித்தனி ப்ராசஸ், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு லைன் பை லைனான ப்ராசஸ் வந்து இருக்குது. சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, இது வந்து நான் இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா நாளைக்கு வந்து ஒரு வீடியோ வரேன். சரியா? அடுத்த வாரத்துலேருந்து நம்ம எப்படி பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம இன்னையோட இந்த பேட்சை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி 12 மணி க்ளோஸ் ஆனோம்னா நாளை காலையில் நம்ம பேட்சுக்குள்ளே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நம்மளுக்கு பேட்சில் வந்து ஒரு லிங்க் வந்து வரும். சரியா? ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அதில் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். உங்களுடைய நேமு, நீங்கள் பேமெண்ட்டுக்கு பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி பேசின அந்த வாட்ஸ்அப் நம்பர், எங்கள் கூட கான்டாக்ட் பண்ண அந்த வாட்ஸ்அப் நம்பரு, ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கான ரோல் நம்பர் நாளைக்கு நைட்டுக்குள்ளே நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ நாளைக்கு ஈவினிங் இல்லை நைட்டுக்குள்ளே நம்ம ஸ்டூடெண்ட் ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதை பொறுத்து. ஓகேவா? நம்ம குரூப்பில் நம்ம பேட்சில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ ஸோ அவங்க ஃபுல்லாக ஃபில் பண்ணி முடித்த உடனே நம்ம அதை வந்து உங்களுக்கான ரோல் நம்பர் வந்து போட்டு நம்ம கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ இதான் வந்து ப்ராசஸ். இது என்னங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? ஸோ எப்படி இப்படிலாம் பண்ண போகிறோம், நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பேட்சுக்குள்ளேயுமே நான் ஆடியோ நோட்ஸ் வந்து போடுறேன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு வந்து பிளானு. இதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ யாரும் வந்து ஹோப்பை வந்து விட்டுற வேணாம். இந்த 1 வீக் உங்களுக்கு கிடைச்ச டைமிங்கில் நீங்கள் எப்படி எப்படிலாம் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு, நீங்கள் என்னென்ன சூழ்நிலைகள்லாம் நீங்கள் படிச்சிங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த டைமிங்கை வந்து ஒதுக்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வாரத்துக்கான ஷெடியூல் என்ன, அதை எப்படி நம்ம வந்து படிக்க போகிறோம், என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ண போகிறோங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இது மட்டும்தான் மெயின். இதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க, கேட்டுக்கோங்க. இன்றைக்கி 12 மணியோட ADMISSIONS வந்து க்ளோஸ் ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு சேரணும்னு விருப்பம் இருந்தால் 12 மணிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு நாங்கள் எப்போ பேட்ச் போடுவோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி இப்போதைக்கு ஐடியாஸ் இல்லை.
மேபி இப்போ நம்ம வந்து 120 டேஸ்க்கான பேட்ச் வந்து போட்டிருக்கோம். ஸோ அடுத்து வந்து 100 டேஸ் இல்லை ஒரு 90 டேஸ்க்கான பேட்ச் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அதை பற்றி நான் வந்து இப்போதைக்கு வந்து நான் உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படி போட்டால் வந்து நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இப்போலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கான அந்த ஷெடியூல் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். ஒரு அவ்வளோ சிரமமாக, ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப கடினமான சிலபஸ் வந்து கிடையாது. ஸோ நம்ம பழைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ கேட்டிங்கன்னா தெரியும். ஸோ ஒரு வாரத்துக்கான அவங்களுக்கு படிக்கக்கூடிய அந்த சிலபஸ் வந்து லைட்டாக தான் கொடுத்துருப்போம். ஸோ ஆனால் நீங்கள் அடுத்து நீங்கள் 90 டேஸ்லையோ இல்லை 100 டேஸ்லையோ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ சிலபஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் இவங்க வந்து இந்த ஒரு வாரத்துக்கு 3 இயல் படிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு 4 இயல் இல்லை 5 இயல் படிக்கிற மாதிரி இருக்கும். சரி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு இடத்துக்கு வந்து நம்ம இப்போ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோம். நம்ம லேட்டாக பொறுமையாக போகலாம்னா பஸ்ஸில் போகலாம். இல்லை கொஞ்சம் வேகமாக போகணும்னா காரில் போகணும். இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டு ரொம்ப சீக்கிரமாக போகணும், ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்னா ஃப்ளைட்டில் போகலாம். அந்த மாதிரி தான். ஸோ இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். ஓகேவா? நம்ம எவ்வளோ வேகமாக போகிறோங்கிறது நம்ம எந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தேவைன்னா இன்றைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ வீடியோஸ் லேட் ஆனது அதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கோம், குரூப்லேயுமே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே ரெடியாக, ப்ராசஸ் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ மற்றது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? சரி, ஓகே, thank you. இதோட நம்ம இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஜிபேக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுங்கள். நம்ம பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறவங்க. ஆல்ரெடி நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு பே பண்ணாமல் இருந்தாலும் இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே பே பண்ணிக்கோங்க. ஓகேவா? நாளைக்கு கூகுள் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணும்போது அந்த கூகுள் ஃபார்மில் வந்து அதுக்கான ரெஃபரன்சஸ் கேட்கும். ஸோ அப்படி நீங்கள் அப்போ பே பண்ணலை அப்படின்னா நம்ம குரூப்லேருந்து உங்களை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. நம்மளுடைய பேட்ச் குரூப்லேருந்து உங்களை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ மண்டேக்குள்ளே இது வந்து நடந்து முடிஞ்சிடும். ஸோ மண்டேலேருந்து தான் கிளாஸஸ்லேருந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். இதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு கிளாரிஃபை கொடுத்துக்கிட்டே வரோம். ஓகேவா? ஸோ எல்லாருமே வந்து டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். பேட்சுக்குன்னு வந்து நம்ம தனியாக வந்து டெலகிராம் குரூப் வந்து கொடுத்துருக்கோம். எல்லாருமே இது வரைக்கும் பேமெண்ட் பண்ணவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்களா? யாரும் வந்து டெலகிராம் இல்லைன்னு சொல்லி வாட்ஸ்அப் இருந்தால் தான் ஜாயின் பண்ண முடியும்னு சொல்லி வெயிட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத மெசேஜ் பண்ணுங்கள். நான் கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருமே கம்பல்சரி நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் சேரணும். சரியா? ஸோ நம்ம பேட்சில் நம்மள்ட்ட பேமெண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிற நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக நம்மளுடைய பேட்ச் குரூப்பில் வந்து சேரணும். ஸோ இது வரைக்கும் யாராவது சேராமல் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஓகே, thank you. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.